1 ஏக்கரா 10 சென்ட் அருமையான செம்மண் பூமி. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி லேண்டெல்லாம் கிடைக்காதுங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரோடு ஃபேஸிங்லேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்ளே போகிறக்கு ஒரு அருமையான தடங்க. 25 அடி வருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மஞ்சக்கல் நெட்டிக்கிறாங்க வருங்க, அதுலேருந்து அந்த வீட்டு வரைக்கும் தடம். 2 வண்டி அசால்ட்டாக போய் வரலாங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே இறங்குனீங்கன்னா பூமி கரெக்டாக 1 ஏக்கர் 10 சென்ட்டு வாஸ்து பிரகாரம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நல்லா ஒரே ஸ்கொயராக அப்படியே ஒரு பெட்டி மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு அருமையான லேண்டு. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். பக்கத்துலேயே ஊர், வீடுக இதெல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடத்தோட கல் வந்து எந்த அளவுக்கு வந்து தடாகலன்னு உள்ளே போய் காட்டுறோம் பாருங்க. பாருங்க, இந்த கல்லிலிருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஃபுல்லாக தடம். இந்த கல் வரைக்கும் வருங்க. தெரியுதுங்களா? இங்கே ஒரு கல் இருக்குது பாருங்க. இந்த கல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25 அடி தடம். இந்த லேண்ட் அப்படியே வந்து பாக்ஸ் ஆட் வந்துடணும் வைங்களேன். பாருங்கள், இந்த ஏரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் லேண்டு. இப்போ மேற்க போய் அப்படியே வடக்கு வந்து அப்படியே கிழக்கு வந்து ஒரு பெட்டி மாதிரி வந்துடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் குடிமங்கலத்துலேருந்து கிழக்கு வந்தீங்கன்னா பொன்னாவரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுமே சேர்த்து மொத்தமாகவே 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. பிஏபி தண்ணி பாயும், ஊரடி பூமி. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து மெயின் ரோட்டுக்கே ஒரு 500 மீட்டர் ரோடு வராதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கே 500 மீட்டர் ரோடு வராது. சுத்தமான செம்மண் பூமி. பக்கத்தில் குடியிருக்கிறதுக்கெல்லாம் சாலைக நல்ல சேஃப்டி வைஸ் பக்காவாக இருக்குது. மேலே பாருங்கள், ஒரு லைன் கிராசிங் கிடையாது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஏக்கர் பாட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக வந்து கால் பண்ணி இந்த லேண்டை புக் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் நல்ல லேண்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் சேல் ஆயிருதுங்க. உடனடியாக வந்து பிடிச்சதுன்னா வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த லேண்ட் மிஸ் பண்ணாதீங்க. டாக்குமெண்ட் வைஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. எல்லாம் நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியிலேருந்து A to Z பர்ஃபெக்டாக வச்சிருக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக லீகல் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணலாங்க. இந்த லேண்டில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் உடனடியாக எனக்கு கால் பண்ணி டவுட்டு கிளியர் பண்ணிக்கங்க. வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணலாம், சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.